இப்படி கத்திக்கிட்டே இருக்கானே இவனை என்னங்க பண்ண? ஐயோ இவனை வச்சுக்கிட்டே அக்கம் பக்கத்தில் தூங்க வேண்டாம்டா. விடிய விடிய கொஞ்சம் அமைதியாக இரு. அக்கம் பக்கத்தில் யாரும் தூங்க வேண்டாம்மா. ஏன் தம்பி இப்படி பண்ணுற? ஏன்டா சாமி? ஐயோ ஏக்கா சண்டைக்கு வர்றா பொம்பளை, சண்டைக்கு வருதுடா, சண்டைக்கு வருது. கொஞ்சம் அமைதியாடுறா, கொஞ்சம் அமைதியாக. இப்போ பேச ஆரம்பிச்சிருச்சு பாரு, பேச ஆரம்பிச்சிருச்சு பாரு. என்னால் தான் நாயே இந்த ஏரியாக்குள்ளே வருதான் பாரு. கொஞ்சம் அமைதியார், கொஞ்சம் அமைதியார் ப்ளீஸ். கொடையிட கண்டிப்பாக என்னோட இவ்வளோ அழகாயிட்டேன், ரெடி ஆகிட்டேன், இனிமேல் உன்னை வச்சிருக்க முடியாது. கத்தி கத்தி காப்பாடு போடுற, கூப்பாடு போடுற. டேய் என்னடா உன் பிரச்சனை? பக்கத்துலேயே உட்காந்துருக்க முடியுமாடா? பக்கத்துலேயே உட்காந்துருக்க. நைட்டு ஃபுல்லாக என்ன தூங்கவே விடல நீ. டைம் என்ன ஆகுது? அஞ்சரை மணிக்கு வந்துட்டேன்டா. என்னடா உன் பிரச்சனை? ஐயோ ஆள் நல்லா தான் இருக்கிற. இந்த சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. இல்லை கொஞ்சம் ரெடி ஆகிட்டுன்னு நீ அடங்க மாட்டேன். அடங்காதவங்க அப்புறம் எதுக்கு இங்கே என்னை தேடி வந்த? அடங்காதவங்க என்னை எதுக்கு தேடி வந்த? கொஞ்சம் மருந்தெல்லாம் குடிக்கும் போது உடம்பு தெம்பாயிடுச்சுன்னா அடங்குறது கிடையாது. அக்கம் பக்கத்தில் நினைப்பாங்க. ஆ விட்டுட்டு வெளியே ஓடிடுறியா, வெளியே ஓடிடுறியா, போயிரு, வெளியே போய்க்கிறியா, வரமாட்டியா, அடுத்து வரமாட்டில்ல? உங்கள் அம்மா வீடு எது? நீ வீட்டுக்கு போயிடுறியா? அது வெளியே அந்த அம்மா கத்திட்டு கிடக்குது. தெருவில் இருக்கிற நாயை பூரா தூக்கி அது உள்ளே வச்சுக்கிறேன். படுப்பா படுப்பா, படுத்துக்கப்பா படுத்துக்கப்பா. கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, எங்கேயோ கொண்டு விடுறேன்ப்பா, இருப்பா சரியா? வெளியே விட்டால் போயிடுவியா? உங்கள் வீட்டுக்கு போயிடுவேன். நீ எங்கேருந்து வந்த? போயிடுவியா? அப்புறம் எதுக்கு நைட்டு வந்து என்ன கூப்பிட்டு டிஸ்டர்ப் பண்ண? ஆ சேட்டை பண்ணாமல் அமைதியாக இருக்கணுன்ற. எல்லாம் அக்கம் பக்கத்தில் தூங்குறாங்கல்ல, தூங்கு, அப்படி படுத்தும், படுத்துக்கோ படுத்துக்கோ. நானும் வேணா உட்காந்துக்கிறேன், நானும் கீழே உட்காந்துக்கிறேன், நானும் உட்காந்துக்கிறேன், படுத்துக்க. பட்டுட்டேன், கூட தானே இருக்கணும். படு படு. சரி, சத்தம் போடக்கூடாது, அமைதியாக இரு, அமைதியாக இருக்கணும். ச ச தங்க பிள்ளை. ஆ படுத்து படுத்துக்கோ. அச்சோ படுத்து படுத்து தூ, அழுவக்கூடாது அழுவக்கூடாது. வெளியே சுதந்திரமாக சுற்றிட்டு இருந்ததுங்க. இதுக்கெல்லாம் அடைச்சி வச்சா இருக்காது. அதுவே அது போக்கில் அப்படியே போகணும், விட்டுறணும். என்ன கொஞ்சம் உடம்பு சரி பண்ணி ஏதோ ஒரு வீட்டுக்கு அடாப்ஷன் கொடுத்துடலான்னு பார்த்தா இவன் இப்பயே விடு வெளியே ஓடுறேன்னு நிற்கிறான். சரி பார்ப்போம், அப்படியே போய் எங்கன்னா அது இருந்த வாழ்விடங்களுக்கு போயிட்டால் பரவாயில்லையே. திரும்பவும் கடி மிதி வாங்கிட்டு வந்துச்சுன்னா கஷ்டம் தானே. எல்லா பக்கம் கடி வாங்கிட்டு வந்துச்சுன்னா ரத்தத்தை ஒழுக்கிக்கிட்டு. இப்போ கொடுத்துருக்குற மருந்து தொடர்ந்து கொடுத்ததே அது உடம்புக்கு கேட்கும். அது நல்லா ஊ அதில் ரத்தத்தில் ஊற ஊற அது கொஞ்சம் ஹோமியோபதி அது க்யூர் கொடுத்துரும்.
பார்ப்போம். இருக்கான். வெளியே போகிறதா விருப்பம்னா நான் திறந்து விட்டுறலாம். போ போ, வெளியே போ, போறேன்னு போ, போய்க்க போய்க்க போய்க்கப்பா. இங்கே வா இங்கே வா இங்கே வா, வெளியே வா வா. நீ போறன போய்க்க வா வா. உன் வீடு எதுன்னு பார்த்து நீ போய்க்க வா வா வா. நான் திறந்து விட்றேன், போய்க்க வா வா. நான் திறந்து விட்றேன் வா. நீ ரெடி ஆகிட்ட, நீ இருக்க மாட்டே, வீடு தங்க மாட்ட, வா வா. போ, போய்க்க, போயிட்டு போய்க்க, போயிட்டு வா போயிட்டு வா. சரி போ, போய்க்க போய்க்க, வீட்டுக்கு போய்க்க போய்க்க. அவனை தம் பண்ண முடியல, போய்க்க. எங்கேருந்து வந்தியா அங்கேயே போய்க்க. போயிட்டு வா, பாய். சொரிஞ்சுக்கிட்டே நிற்கக்கூடாது, போயிரு. இந்த சண்டை போடுற அந்த அம்மா தான். போ, எங்கேருந்து வந்தியா அங்கேயே கிளம்பு சாமி. தம்பி நீ கூட அடங்க மாட்டேங்கல, கிளம்பு. எங்கேருந்து வந்தியா அங்கே போ போ, போயிட்டு வா, பாய் பாய். உங்கள் வீட்டுக்கு போயிட்டு வா, பாய் பாய் பாய், போயிட்டு வா. இங்கெங்கே வர? இங்கே எதுக்கு வர? வீட்டுக்குள்ளே அடங்க மாட்டேன்னு கத்துறையில, வைத்தியம் பார்க்க விட மாட்டேங்கிறீல்ல, அப்புறம் எதுக்கு இங்கே வர? அக்கம் பக்கத்தில் சண்டை வாங்கி விட்றக்கா? கிளம்பு, வீட்டுக்கு போ. புண்ணு அதிகமாக இருக்குது.
ஏன் அது இலக்கு போச்சு?
தெரியலக்கா.
இல்லைல்ல, நீ ஒருத்தையும் வச்சிருக்க.
எது எங்கள் ஜிம்மி உள்ள இருக்கா?
ஆ, அது புதுசா இருக்குன்னு பார்த்தேன்.
இது இப்போ வந்துச்சு காலைல மூன்றரை மணிக்கு வந்து கத்தவும் ஏதோ நாயகி துரத்துச்சோ என்னன்னு தெரியலன்னு சாப்பாடு போட்டேன். சாப்பாடு போட்டு உள்ளே வச்சுருந்துச்சு. வெடிஞ்சதுக்கப்புறம் விட்டால் வெளியே ஓடிருமில்லன்னு போட்டால் போனால் போக வேண்டியதான்.
போக மாட்டேங்குது.
தெரியலையா, பார்ப்போம். போகலைன்னா ட்ரெஸ்ஸில் கொண்டே விட்டுருவேன். வேறு மூன்றரை மணிக்கு வந்து கதவு தட்டுது. எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரில. அதுக்கப்புறம் தூங்கவே இல்லை. உடம்புல இது எதோ கடிச்சிருக்க மாட்டிருக்குது.
ஐயோ, அது விஷம், அது கடிக்குது.
கடியா கொசு கடியா சொறியான்னு தெரியலப்பா. சொரிஞ்சு சொரிஞ்சு பாவம்.
சொரியுது. ஆனா
தெரியுதா? ஆ தெரியுதா இந்த கொசு கடி எவ்வளோ பெரிய மோசமானது? ஆ உன்னை அழகாக பொத்தி வச்சா நீ ரொம்ப சேட்டை பண்ணிட்டு தெரியற. ஆ ஏண்டா
சின்ன நாயாட்டு இருக்குது.
அது சிம்மி உள்ளே இருக்கிறா,
அதெல்லாம் ஓடி.
சிம்மி உள்ளே இருக்கிறா. அம்மா சரி கிளம்பி போப்பா தம்பி, கிளம்பி போ, உங்கள் வீட்டுக்கு போ, வீட்டுக்கு போ, போ கிளம்பி போ, ஓடு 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 ஓடு, கிளம்பி போ, போயிட்டு வா, பாய், போயிட்டு வா.
சத்தம் கேட்டுச்சு.
எங்கே இருந்தாந்தே அங்கே போ, கிளம்பு. பத்தியா ஏன் வீட்டுக்கு வரேன்? இப்போ எதுக்கு இங்கே போகிறேன்? சரி உள்ளே போயிரு, போ போ போ. அதை தான் தெரியுதா, பாதுகாப்பே இருக்காதே, இந்த வேலை பண்ணக்கூடாது. அதுதான் ஒன்று கிடச்சி உள்ளே ஓடி போச்சு, போக மாட்டேங்குது. ராஜ்யம் மாதிரி உள்ளே போய் படுத்துக்குச்சு. விளங்கிரும் அட்டா அட்டே விளங்கிருண்டா தம்பி. அப்புறம் எதுக்கு இந்த பண்ணாட்டு? ஆ என்ன நீ நீ இந்த வீட்டையும் காலி பண்ண விடாம விட மாட்டேன்.